Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் சிம்பிளான ஒரு ஆரி ஒர்க் டிசைன் தான். நார்மல் நீடில் பண்ணக்கூடிய ஒர்க்கு தான். ஸோ உங்களோட சிம்பிள் சாரிக்கு கிராண்டாக ப்ளவுஸ் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒர்க்கை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே கட்டிங்ஸ் வீடியோ லைவில் போட சொல்லியிருந்தீங்க. ஸோ நாளைக்கு எத்தனை மணிக்கு போடணும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நிறைய பேர் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் நான் ஆல்ரெடி போட்டுட்ருக்கேன், ஆறு மணிக்கு போட்டுட்ருக்கேன். ஆனால் நிறைய பேருக்கு அது பார்க்க முடியலை. அப்புறமா வந்து கமெண்டில் சொல்கிறீங்க பார்க்க முடியலை சிஸ்டர், மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு. ஸோ உங்களுக்கும் பார்க்குறதுக்கு வேண்டி தான். ஸோ உங்களுக்கு எந்த டைமில் ஓகே கம்ஃபர்டபுள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிம்பிள் சாரிக்கு தான் நான் இந்த ஒர்க்கை பண்ண போகிறேன். பாருங்கள், சாரியும் ப்ளவுஸும் சேம் கலரில் தான் இருக்கும். பார்டர் கொஞ்சம் வீதியாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். தென் பார்த்தீங்கன்னா இதில் சில்வர் கோட்டிங் மாதிரி இருக்குது. ஆனால் டேரெக்டாக பார்க்குறதுக்கு சில்வரும் கிடையாது, கோல்டனும் கிடையாது, காப்பரும் கிடையாது, அப்படி ஒரு கலரில் இருந்து. ஆனால் வீடியோவில் இது சில்வர் மாதிரி தான் இருக்குது. ஸோ எனக்கு வந்து சில்வர் ஒர்க்கு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ சில்வர் கலர்லேயே நான் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு லைனிங்கை கட் பண்ணேன். தென் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிட்டு தான் நம்ம இந்த ஒர்க்கை பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்க ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக பண்ணலாம். என்னோடய செகண்ட் பேபிக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே திங்கட்கிழமை. ஸோ நான் வந்து இதுக்கு முன்னாடியும் உங்ககிட்ட கேட்டிருந்தேன், விஷ் பண்ணி எனக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோ உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்கிட்ட விஷ் பண்ண சொல்லி எனக்கு ஒரு வீடியோ சென்ட் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், என்னோடய சப்ஸ்கிரைபர் எனக்கு அது சேனலில் போடணும்னு ஆசை, நிறைய பேர் போட்டிருக்காங்க. இருந்தாலும் எனக்கும் ஒரு ஹாப்பினஸ் நீங்கள் விஷ் பண்ணுறப்போ. ஸோ மறக்காமல் விஷ் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். விஷ் பண்ண வேண்டிய நம்பர் மேலே இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்டு ஸ்லீவ் எல்லாமே தனித்தனியாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்லீவை மட்டும் அட்டாச் பண்ணலை. அதுக்கு இப்போ ஆரி லேஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு மீட்டர் ஆரி லேஸ் எடுத்திருக்கேன். ஒரு மீட்ரு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. இந்த ஆரி லேஸ் நான் விற்கிறதுக்கு எடுத்து வைக்கல. உங்களுக்கு அதாவது தேவைப்பட்டேன்னா நீங்கள் சொல் சொல்லுங்கள், பக்கத்தில் இருக்க ஷாப்லேருந்து நான் வாங்கி தரேன். தென் கொஞ்சமாக சில்வர் கலரில் சுகர் பீட் எடுத்திருக்கேன். தென் ஃபோர் எம்எம் சில்வர் கலரில் தான் பீட் எடுத்திருக்கேன். இப்போது கை எவ்வளோ ஒர்க் பண்ணணுமோ அதை மட்டும் மார்க் பண்ணி அதுக்கு மட்டும் ஒர்க் பண்ணால் போதும். அளவு ப்ளவுஸ் எடுத்து நான் கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஸ்லீவுக்கு ஃபஸ்ட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆரி லேஸை வந்து சைடில் ஓரங்களில் இருக்க நெட்டு கிளாத்தை ரிமூவ் பண்ணாதான் நமக்கு நீட்டாக பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு ஒட்ட முடியும். திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்குற கொஸ்டின் என்னென்னா, பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு ஒட்டலாமா, ஒட்டுனா அது இலகாதா, வாஷ் பண்ணும்போது போகாதா அப்படின்னுலாம். போகாது, கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையாக ஒட்டலாம். தென் இந்த ஆரி லேஸில் பார்த்தீங்கன்னா சைடில் இருக்க நெட்டு கிளாத்தை வந்து நம்ம ரிமூவ் பண்ணால் ஸ்டிச் பண்ணதாக இருந்தாலும் ஸ்டிச் பண்ணலாம், ஒட்டுறதா இருந்தால் ஒட்டலாம். நான் வந்து கட் பண்ணி ஸ்லீவுக்கு மட்டும் ஒட்ட தான் செய்வேன். நமக்கு ஒட்டலாம் ஸ்லீவுக்கு.
தென் பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து பானெக்கு உங்களுக்கு தெரியும். பானெக்குன்னா நமக்கு அதை கரெக்டாக நம்ம கட் பண்ணி ஒட்டலாம். வளைவுகளுக்கெல்லாம் இது ஒட்டுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் கண்டிப்பாக கழுத்துக்கு மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ண தான் செய்யணும். இப்போ ஸ்லீவுக்கு நான் ஒட்டுறதுக்காக பி செவன் தௌசண்ட் க்ளூ எடுத்திருக்கேன். இது ரொம்ப அழுத்தி பிடிச்சா தான் வெளியே வரும். அதுவும் கொஞ்சமாக தான் வரும். நம்ம ரொம்ப அழுத்தி பிடிச்சி இது மாதிரி ஒட்டினா மட்டும்தான், கம்மை பிதுக்குனா மட்டும்தான் அது கம் வந்து நிறைய வரும். கரெக்டாக அந்த லேஸுக்கு அளவுக்கு தாராளமாக கம் போட்டு ஒட்டுங்க. இல்லைன்னா இடையிடையாக சுருக்கங்கள் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ கரெக்ட் அளவுக்கு இது மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு கைக்கும் நான் இது மாதிரி ஒட்டி எடுத்திருக்கேன். ஒட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இன்னும் இதை கிராண்ட் ஆக்குறதுக்காக அடுத்த ஒர்க்கு கொடுக்க போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தென் இந்த ஒர்க்கை பார்த்தீங்கன்னா உங்களோட சுடிதாருக்கெல்லாம் நீங்கள் பண்ணலாம். சுடிதார் ஸ்லீவுக்கு வந்து ஒர்க் பண்ணலாம். ஆல்ரெடி என்னோட சேனலில் வந்து நான் வேறு வீடியோ போட்டிருக்கேன். கழுத்துக்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருப்பாங்க ஆரி ஒர்க்கு, பட் ஸ்லீவுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் எதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். தென் ஃபோர் எம்எம் பீட்ஸு கொஞ்சமாக உதிர்த்து வச்சுருக்கேன். எதுக்குன்னா இதில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான், நெக்ஸ்ட் ஒர்க்கு கொடுக்குறதுக்கு. நான் எப்போவுமே கொஞ்சம் ஒர்க்குக்குன்னா அந்த அளவுக்கு மட்டும்தான் பீட்ஸ் எடுப்பேன்.
இப்போது ஸ்லீவுக்கு அடுத்த ஒர்க் பண்ணுறதுக்காக நம்பர் டென் நீடில் எடுத்திருக்கேன்.
எல்லாமே தட்டி போட்டு வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
டென் நம்பர் நீடில் தான் சுகர் பீட்ஸ் எல்லாம் கோக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
பெரிய பீடு பெரிய நீடில் எடுத்தீங்கன்னா ஏறாது. ஸோ நம்பர் டென் எடுத்தீங்கன்னா எல்லா டைப்பு ஊசியையும் இந்த பாசியையும் உள்ளாடி கோர்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு four mm silver colour beads எடுத்திருக்கேன். அந்த பீடை சுற்றி நான் சுகர் பீடை கோக்குறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் எந்த சுகர் பீடை நான் கோக்குறேனோ அந்த சுகர் பீடுக்கு உள்ளாடி நீங்கள் இது மாதிரி நீடில் போட்டு எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ரவுண்டாக லாக் ஆயிரும். வேணா நீங்கள் நம்பர் எண்ணி கூட வச்சுருக்கலாம், எத்தனை சுகர் பீடு வந்து இந்த பெரிய பீடை சுற்றி வருது அப்படின்னு. ஸோ அது முடித்ததுக்கப்புறமா நாலு சைடும் இது மாதிரி லாக் பண்ணால் போதும், பீட்ஸும் கலண்டு வராது. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்கிற பீடை வந்து ஃபஸ்ட்டு நடுவில் சுற்றி வச்சுருக்கீங்க, நடுவில் வச்சுருக்கீங்களா பெரிய பீடை, அதை வந்து டபுள் லாக் பண்ணணும். டபுள் ரெண்டு தடவை அதை இது மாதிரி கோர்த்து எடுக்கணும். அப்போ தான் வந்து ரெண்டு தடவை தைக்கும்போது தான் அந்த பீட்ஸ் வந்து இலகாமல் இருக்கும். கரெக்டாக நீங்கள் அந்த நடுவில் இருக்க பீடை நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா சைடில் இருக்க சுகர் பீடு வந்து எப்படி நீங்கள் இழுத்தாலும் ரிமூவ் ஆகாது, அழகாக வந்து உட்காந்துரும். இதே மாதிரி ஃபுல்லாக ஒர்க் பண்ணுங்கள். இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆரி ஒர்க் பண்ணுறவங்க வாங்குவாங்க. நான் வாங்குவேன் ஆயிரம் ரூபாய் கரெக்டாக நான் ஆயிரம் ரூபாய் வாங்குவேன், தௌசண்ட் வாங்குவேன். ஸோ ஆரி ஒர்க் பண்ணுறப்போ ரொம்ப கஷ்டம். ஆனால் இது வந்து அந்த அளவுக்கு கஷ்டம் கிடையாது. ஸோ உங்ககிட்ட கேட்குறவங்களுக்கு நீங்கள் இப்படி கூட பண்ணி கொடுக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஆரி ஒர்க்கு கூட பண்ணலாம். பார்க்குறதுக்கு ஆரி ஒர்க் மாதிரி தான் இருக்கும். இப்போ ஃப்ரெண்டு கழுத்துக்கும் கைக்கும் நான் இதே மாதிரி ஒர்க் பண்ணி முடித்ததுக்கப்புறமா பாருங்கள், இனிமேல் நான் ஸ்லீவ் அட்டாச் பண்ண போகிறேன். தென் கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா கழுத்துக்கும் இதே மாதிரி தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். கழுத்துக்கு ஆரி லேஸை வந்து சைடில் இருக்க கிளாத் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இது மாதிரி கை நூல் போடணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்பர் எயிட் நீடில் எடுத்திருக்கேன். ஏன்னா எயிட் நீடில் வந்து இதில் இருக்க பெரிய பீடுக்கு உள்ளாடி ஏறும்.
நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கையில் வந்து நமக்கு அழகாக பிடிச்சி தைக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த எயிட் நம்பர் நீடில் எடுத்திருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் நம்பர் டென்னே வச்சு யூஸ் பண்ணலாம். தென் இதில் பார்த்தீங்கன்னா பீட்ஸ் ரொம்ப நெருக்கமாக இல்லை. ஸோ நமக்கு ஈஸியாக வந்து வளைவுகளுக்கெல்லாம் ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. தென் வளைவுகளெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். அவசர அவசரமாக ஸ்டிச் பண்ணாதீங்க. தென் இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நேற்றைக்கு டுவெல் ஓ கிளாக் போல் தான் என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. ஆரி ஒர்க்கு பண்ணுறதுக்கு தான் கேட்டிருந்தாங்க. பட் என்னால் ஈவினிங்குள்ளாடி கொடுக்க முடியாது. சிக்ஸ் ஓ கிளாக் கொடுக்கணும், என்னால் கொடுக்க முடியாது. ஸோ அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு நான் இப்படி தான் ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக இந்த ஒர்க் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, பட் முடியாது. ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடாதவங்க இந்த கிறிஸ்மஸ்க்காவது கண்டிப்பாக ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி போடுங்க. தென் ஃபைனலுக்கு பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மாதிரியே தான் இருந்துச்சு. நீங்களும் பார்த்துட்டு சொல்லுவீங்க. இப்போது ஸ்லீவ் எல்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு ஃபைனலுக்கை காட்டுறேன். மறக்காமல் எனக்கு பிள்ளைக்கு வந்து விஷ் பண்ணி வீடியோ சென்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் விஷ் பண்ண இதுவரை சென்ட் பண்ணலை, நான் நேரமே சொன்னேன். எனக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்குது. ஸோ விஷ் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். திங்கட்கிழமை மறக்காதீங்க. தென் ஃபைனல் லுக்கை பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கும் இது மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தென் இது மாதிரி ஒர்க் பண்ணி நீங்கள் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி போட்ட ப்ளவுஸில் கூட இந்த ஒர்க்கை போடலாம். ஸோ அப்படி இருந்தால் கூட நீங்கள் எனக்கு கொரியர் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸ்லேயும் நான் ஒர்க் பண்ணி தர ரெடியாக இருக்கேன். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கு விருப்பம் இருந்தாலும் என்கிட்ட தரதுக்கு மனசு இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச டெய்லர்ஸ் கிட்ட கூட இந்த ஒர்க்கை ஷேர் பண்ணி இது மாதிரி ஸ்டிச் பண்ணி கேட்கலாம். ஃபைனல் லுக்கு இப்படி தான் இருந்துச்சு. மறக்காமல் நாளைக்கு நான் எத்தனை மணிக்கு லைவ் போடணும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். என்னை மோட்டிவேட் பண்ணுறது மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.